அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது டேரட் ரீடிங். ஆல்ரெடி நான் டேரட் ரீடிங் போட்ட வீடியோக்கு உங்களோட சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே சரியாக வந்திருக்குன்னு சொன்னீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. நான் கூடியவரிலே லைவ்ல வந்து ஒவ்வொருத்தருக்கான டேரோ ரீடிங்கை பார்த்து உங்களோட ப்ராப்ளம்க்கான சொல்யூஷன் கொடுக்குறேன். இப்போ என்னால் லைவ் வர முடியல, காரணம் ஏன்னா எனக்கு வேலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வேலை பளு குறைஞ்ச உடனே நான் சீக்கிரமாகவே லைவ் வர ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களோட ப்ராப்ளம்க்கு உங்களோட பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன் என்ன பண்ணணும் நீங்கள் அப்படின்னு ஒரு பரிகார வீடியோவா உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு இருக்கும். பெருசாக ஆன்மீக பரிகாரம்லாம் இருக்காது, நீங்கள் எதுவும் கவலைப்படாதீங்க. பெரிய லெவல் பரிகாரமாக இருக்காது. ஆனால் இப்போ நீங்கள் ஏதாவது ஒரு இடத்த கொஞ்சம் பிஸியாக இருக்கீங்க, வேலையாக இருக்கிறீங்கன்னா இப்போ இந்த வீடியோ பார்க்குறத ஸ்டாப் பண்ணிடுங்க. நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்களோ அப்போ இந்த வீடியோ பார்த்தா போதுமானதாக உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் ஃப்ரீயான பிறகு இப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கிறீங்கன்னா இப்படியே கன்டினியூ பண்ணிக்கோங்க. என்ன பண்ணணும் நான் சொல்ல ஆரம்பிக்கிறேன். ஃபர்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணணும், உங்களோட பிரச்சனை என்ன. இப்போ உங்களுக்கு பணம் வேணும்னா பணம் உங்களோட ப்ராப்ளமாக பாருங்கள். இல்லை உங்களுக்கு என்ன தேவையோ அதை மனசில் நினைக்க ஆரம்பிங்க. அதாவது உங்களுக்கு பணம் அப்படின்னா பணத்தை ஜென்ரலாக சொல்லக்கூடாது. எனக்கு வந்து ஒரு அஞ்சு லட்சம் வேணும், பத்து லட்சம் வேணும், ஒரு ஒரு கோடி வேணும், ரெண்டு கோடி வேணும் அப்படின்னு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை மனதில் நிறுத்தி எனக்கு இவ்வளோ பணம் தேவைப்படுது, எனக்கு இந்த இதுக்கு எனக்கு சொல்யூஷன் வேணும் அப்படின்னு மனசில் நிறுத்திட்டு முழுமையாக அந்த எண்ணத்தை கொண்டு வந்து அந்த உணர்வோட உங்கள் மனதில் வந்த பிறகு டிஸ்பிளே பாருங்க. நான் இதில் ஏ அண்ட் பி அப்படின்னு ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பேன். நீங்கள் கண்ணை மூடிட்டு உங்கள் மனசில் ஏ ஆர் பி அப்படின்னு நீங்களே கேள்வி கேட்டுக்கோங்க. உங்களுக்கு ஏன்னு வந்துருச்சுன்னா நான் கொடுக்கக்கூடிய ப்ரெடிக்ஷன் ஏக்கான ப்ரெடிக்ஷன், இதே பின்னு வந்தால் பிக்கான ப்ரெடிக்ஷன். ஸோ உங்களுக்கு என்ன தோணுதோ அதுக்கான ப்ரெடிக்ஷன் நீங்கள் பார்க்க ஆரம்பிங்க. இப்போ நம்ம உங்களுக்கான, அதாவது ஏ சூஸ் பண்ணவங்களுக்கான ப்ரெடிக்ஷன் நம்ம சொல்ல போகிறோம். இந்த ப்ரெடிக்ஷன் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ப்ரெடிக்ஷன் தான். ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பண ப்ராப்ளம் மெயினாக நான் இன்னைக்கு பார்க்க போகிறது பணத்தை பற்றி மட்டும்தான். ஸோ உங்களோட பண ப்ராப்ளம்க்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான சொல்யூஷன் இந்த வீடியோ இருக்கும். ஸோ நான் ஏக்கான கார்டு எடுக்கிறேன். ஸோ ஏ சூஸ் பண்ணவங்களுக்கான கார்டு என்னென்ன வந்திருக்கு நம்ம பார்க்கலாங்களா. இப்போ கார்டு என்னென்ன கார்டுன்னு கேட்டிங்கன்னா ஃபைவ் ஆஃப் ஸ்பாடு வந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குயினா கப்ஸ் வந்திருக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் ஆஃப் வான்ஸ் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். முதல்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க எல்லா வேலையும் இழுத்து தலையில போட்டுட்டு இருக்கிறீங்க. இதுதான் உங்களோட மிகப்பெரிய பிரச்சனையாவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. எல்லாத்தையுமே நம்மளே பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறது. இதை நம்ம பண்ணா அவனுக்கு ஒரு நூறுரூவா கொடுக்கணும், இந்த வேலைக்கு ஒரு நூறுரூவாயா நானே பண்ணிடுறேன் அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தவங்களுக்கு கொடுக்காம எல்லாத்தையுமே நீங்களே பண்றீங்க. ஒரு ஆஃபீஸ் அப்படின்னு இருக்குன்னா அவங்ககிட்ட அவன் சரியா பண்ண மாட்டான் அப்படின்னு நீங்களே எடுத்து பண்றது. ஒருத்தர்கிட்ட வேலை கொடுத்தீங்கன்னா அந்த வேலையை ஒரு செய்யறதுக்கு முன்னாடி நீங்க போய் அந்த செஞ்சு கொடுக்கறது, இல்லை செஞ்சு முடிக்கிறது அப்படின்னு எல்லா வேலையுமே சின்ன சின்ன விஷயங்களை இருந்து பெரிய பெரிய வேலைகள் வரைக்கும் நீங்க உங்க தலையில தூக்கி போட்டு செய்யறீங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்க செய்யணுங்கிற அவசியமே கிடையாது. அததுக்கு நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள், அததுக்கு நம்ம செய்யக்கூடிய செலவுகள் நம்ம குறை பண்ணி தான் ஆகணும். கொஞ்சம் செல்ஃபிஷா யோசிக்காமல் நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு போதுமானதா இருக்கும். ரெண்டாவது, உங்ககிட்ட ஒரு பெரிய குறை ஒன்று இருக்கு. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மனசுக்குள்ளே புழுகிறது. அதாவது என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மனசுல வந்து அழுகிறதுன்னு நம்ம சொல்லுவோம். இதையே உங்களோட கஷ்டங்கள், உங்களோட துக்கங்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க அடுத்தவங்க கிட்ட சொல்லாம உங்களுக்குள்ளாரியே நீங்க வச்சுட்டு இருக்கீங்க. இதை நம்ம சொல்றனால அவங்க ஏதாவது ஃபீல் பண்ணுவாங்களோ இல்ல அவங்க ஏதாவது நினைப்பாங்களோ அப்படின்னு நீங்க நினைக்கிறதா உங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா நம்ம வந்து நமக்குன்னு ஒரு பார்ட்னர் ஒருத்தவங்க யாராவது ஒருத்தர்கிட்ட நம்ம மனசு விட்டு பேசணும். நம்மளோட வலி, வேதனை, நம்மளோட எமோஷனல்ஸ் வந்து பாத்தீங்கன்னா யாராவது ஒருத்தர்கிட்ட நம்ம சொல்லி ஆகணும். அப்படி எதையுமே சொல்லாம நம்ம சொல்கிறனால அவங்களும் கஷ்டப்படுவாங்க அப்படின்னு நினைக்கிறதோ, இல்லை எனக்கு சொல்கிற ஆளே இல்லைன்னு நினைக்கிறதோ, இந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இது உங்களை ரொம்ப ரொம்ப டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு கொண்டு போக ஆரம்பிக்கும். நீங்கள் கேட்டது, நீங்கள் ஆசைப்படக்கூடிய விஷயங்களை அடைய விடாமல் இது தடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இது ஒரு பிரச்சனை. அடுத்தது உங்களோட டேலண்ட் என்ன, உங்களோட ப்ளஸ் என்ன, உங்களோட மைனஸ் என்னன்னு பாருங்கள். உங்களோட டேலண்ட் என்ன, நீங்கள் ரொம்ப ரொம்ப க்ரியேட்டிவான ஒரு பர்சன். எந்த ஒரு விஷயத்தையுமே உங்களால் முடியுங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருக்குது. எதை பார்த்தாலும் இதென்ன பெரிய விஷயமா, நான் பண்ணிடுவேன், என்னால் முடியும் அப்படின்ற நம்பிக்கை உள்ள ஒரு பர்சன். உங்கள் நீங்கள் வந்து உண்மையை சொல்லப்போனால் நீங்கள் ஒரு ரொம்ப ரொம்ப ஜாலி டைப். இப்போ அப்படி இல்லை, ஆனால் நீங்கள் ஒரு ஜாலி டைப் தான், நல்லா ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு பர்சனாகவும் நீங்கள் இருக்கீங்க. ஸோ இதை வந்து வெளியே கொண்டு வாங்க. அடுத்தது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ராக்டிக்கல் நாலேஜ் இல்லை. ஸோ அந்த ப்ராக்டிக்கல் நாலேஜை நீங்கள் வளர்த்துக்கணும். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஐடியா இருக்குது, இது நான் பண்ணால் ஜெயிச்சிருவேன், இது பண்ண முடியும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் உங்களுக்கு ஐடியா இருக்குது. ஆனால் அது செஞ்சால் தானே வேல்யூவாக இருக்குமே. ஸோ அது செய்யறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், ஒன்று சம்மந்தமான வேலைக்கு போங்க, இல்லை பிஸ்னஸ் பண்ணுறீங்களா அதுக்கு ஏதாவது பார்ட்னர்ஷிப்பில் சேர்ந்து அதை அதுக்கு ஓரியன்டாக பண்ணுங்க. எல்லாமே தெரிஞ்சிருந்தாலும் அதை யூட்டிலைஸ் பண்ணால் மட்டும்தான் நமக்கு சக்ஸஸ் கிடைக்குமே. யூட்டிலைஸ் பண்ணாமல் எனக்கு தெரியும், என்னால் முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது சக்ஸஸ் கிடைக்காது. ஸோ நீங்கள் ஆசைப்பட்ட பணம், நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் எந்த வேலையாக இருந்தாலும் எந்த வேலை யாருக்கிட்ட கொடுத்தா யார் சரியாக பண்ணுவாங்க அப்படிங்கிறத சரியாக தெரிஞ்சு அந்த வேலையை அவங்கக்கிட்ட கொடுக்கணும். செகண்ட், செல்ஃபிஷ்னஸ் உங்களுக்கு கொஞ்சம் இருக்குது, அதை கொஞ்சம் குறைக்கணும். தேர்ட், எல்லா விஷயத்தையும் உங்கள் மனசில் போட்டுட்டு நீங்களே உங்கள் மனசை கஷ்டப்படுத்திட்டு நீங்களே டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்கு போகக்கூடாது. மனசு விட்டு பேசுங்க யாராவது கிட்ட. நம்ம சொல்கிறனால அவங்க வருத்தப்படுவாங்களோ, இல்லை அவங்களுக்கு கஷ்டப்படுவாங்களோ, இல்லை அவங்க நம்மளை எப்படி நினைப்பாங்களோ, இப்பெல்லாம் எதையும் இல்லாமல் மனசை விட்டு நீங்கள் பேசினாதான் உங்கள் மனதில் இருக்கக்கூடிய பாரம் குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது, உங்களுக்கு நல்ல நாலேஜ் இருக்குது, அந்த நாலேஜை ப்ராப்பரான வழியில் யூட்டிலைஸ் பண்ணுங்க. ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப ரொம்ப மஸ்ட். என்னால் முடியும் என்னால் முடியும் நீங்கள் நினைக்கிறத விட நம்ம அதை செஞ்சாதான் தெரியுமே. நம்ம சிவகார்த்திகேயன் ஒரு டைலாக் கூட இருக்கு இல்லையா, சா ஜெயிச்சவன் சொன்னாதான் இந்த உலகம் கேட்குங்கிற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் நான் ஜெயிச்சிருவேன் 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 நீங்கள் சொன்னீங்கன்னா அது ஒரு யூஸ்மே இல்லை. நீங்கள் ஜெயிச்சிட்டு சொல்லுங்க. ஜெயிச்சிட்டுனா நீங்கள் செய்யணும். அந்த விஷயத்தை செஞ்சால் மட்டும்தான் உங்களுக்கு அதற்கான நாலேஜ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ செஞ்சுட்டு நீங்களே பார்க்குறப்ப நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை அடைஞ்சிருப்பீங்க. ஸோ இறங்கி போராடுங்க, நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. நான் சொன்ன இந்த மைனஸ் மூணு விஷயம் சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த மூணையுமே மாற்றினீங்கன்னா வெற்றி உங்களுடையது. நீங்கள் ஆசைப்பட்ட பணம், ஆசைப்பட்ட வாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். All the best. இப்போ நம்ம பிஏ சூஸ் பண்ணவங்களுக்கான கார்டு பார்க்கலாம். பிஏ நீங்கள் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கான கார்டு என்னென்ன வந்திருக்குன்னா, ஃபர்ஸ்ட் ஒன் வந்து சன் கார்டு, செகண்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு கார்டு, தேர்ட் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா சென்னா ஸ்வாடு, அண்ட் ஃபோர்த் ஒன் வந்து பார்த்தீங்கன்னா மெஜிஷியன் கார்டு. ஆக்சுவலி இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ரொம்ப ரொம்ப லக்கி தான். நீங்கள் கவலையப்பட வேண்டாம். நீங்கள் ஆசைப்பட்டதை ரொம்ப சுலபமாகவே நீங்கள் அடையலாம். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு நீங்கள் குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். முன்னோர்களோட ஆசீர்வாதம் மட்டும் உங்களுக்கு இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் வந்து புது புது விஷயங்கள், நிறைய பணவரவு எல்லாமே உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே உங்களுக்கு வரும். செகண்டு, கொஞ்சம் ஓப்பன் மைண்டடாக இருந்தீங்கன்னா போதுமானது. சில விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது தப்புன்னு உங்களுக்கு தெரிஞ்சாலுமே நம்ம சில விஷயங்களை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். சில விஷயங்கள் வந்து தப்பாக இருக்குது, நான் தப்பா தப்பாக தான் பார்ப்பேன், இல்லை அவங்க பண்ண தப்பு அப்படின்னு நீங்கள் உங்கள் எமோஷனலாக வெளியே காட்டிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஆபத்தா ஆற ஆரம்பிக்கும். உங்களோட எமோஷனல் நீங்க டைரக்டா அதை பண்ணிட்டீங்க அப்படின்னா அதற்கான பின் விளைவுகளை நீங்க தான் அனுபவிக்கணும். அதனால முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் இவ்வளவுதானே, இதெல்லாம் லைஃப்ல சகஜம் அப்படிங்கிற மாதிரி ஏத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்படி நீங்க ஏத்துக்க மாட்டேன், நான் அதை வந்து இது பண்ணுவேன் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான இரிட்டேட் ஆகி அதிகமான ஒரு நெகட்டிவ் வர ஆரம்பிக்கும். சொல்ல போனா நீங்க அடுத்தவங்களை ரொம்ப அதிகமா நம்ப ஆரம்பிப்பீங்க. அடுத்தவங்களை ரொம்ப அதிகமா நம்பி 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 தான் வந்து பாத்தீங்கன்னா ஏமாந்து போய் நிறைய பேர் உங்களை விட்டுட்டு போயிருவாங்க, உங்களை ஏமாத்திடுவாங்க. நீங்க யாரை அதிகமா நம்புனீங்களோ அவங்க உங்களுக்கு துரோகம் பண்ணுவாங்க, உங்க முதுகுலயே குத்துவாங்க. ஸோ நீங்க என்ன பண்ணணும், கொஞ்சம் ஓப்பன் மைண்டடா, எனக்கு நீ பண்றியா, துரோகம் பண்றியா, என்னை ஏமாத்துறியா, ஏமாத்திட்டு போ, நான் என் வாழ்க்கையில ஜெயிச்சே தீர்வேன் அப்படிங்கிற முடிவோடு நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது இருக்கும். உண்மையை சொல்ல போனா நீங்க யாரை ரொம்ப நம்புறீங்களோ அவங்க தான் உங்களை காலவாரி விடவே போறாங்க. ஸோ அதுலயும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க, தவறு கிடையாது. ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பன் மைண்டடா ஃப்ரீ மைண்டடா இருந்தீங்கன்னா போதும். அடுத்தது உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கஷ்டங்கள் நிறைய உங்களுக்கு வரும், இல்லைன்னு சொல்ல வரல. அந்த கஷ்டங்களை நீங்கள் ஓவர் கம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய லக்கே இருக்கும். இந்த ஓவர் நைட்டில் ஒபாமான்னு சொல்லுவீங்களா, இந்த லாட்டரி சீட்டில் பணம் விழுகிறது, ட்ரேடிங்கில் ஒரு பெரிய அமௌண்ட் வருது, இந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லைஃப்பில் அடுத்தது எல்லாமே நல்லது நடக்க ஆரம்பிக்கும். ஆனால் அதுலேயும் ஒரு பிரச்சனை இருக்குது. என்ன பிரச்சனைனா, என்கிட்ட அது இருக்குது, என்கிட்ட இது இருக்குது அப்படின்னு நீங்கள் வெளியே யாராவது கிட்ட சொன்னாலோ, ஈகோ காட்டினாலோ, திமிரு காட்டினாலோ, பில்டப் கொடுத்தாலோ அது உங்களை விட்டு போயிடும். ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அதர்வைஸ் உங்களுக்கு எல்லாமே நல்லதாக இருக்கும். எதுவாக இருந்தாலும் ஏற்றுக்க தயாராக இருந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக அமைய ஆரம்பிக்கும். All the best.